Hello guys, welcome back to Dream World channel. இன்றைக்கி நம்ம ட்ரீம் வேர்ல்டு சேனலில் நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு லோ பட்ஜெட்டில் அமைஞ்ச ஒரு தரமான ஒரு 2 ஏக்கரை தாங்க இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த தோட்டத்தை பற்றின ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து லோ பட்ஜெட்டில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் வத்தலகுண்டிலேருந்து கரெக்டாக வந்து ஒரு 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. தேனிக்கு போகிற லைனில் வந்து நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டம் வந்து மொத்தம் 2 ஏக்கர். ஏக்கரோட விலைன்னு பார்த்தீங்க அப்படின்னா 12 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தான், ஃபிக்ஸடு கிடையாது. நமக்கு கட்ரோடு பேஸில் வந்து நமக்கு வந்து கிடச்சிருது. அதே போல் ஃப்ரண்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 100 அடிக்கு குறையாமல் வந்து கிடச்சிருது. பாக்ஸ் ஷேப் ஸ்ட்ரக்சரில் இங்கே வந்து இபி சர்வீஸ் வந்து கிடையாது. ஆனால் கேணி மட்டும் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு வீடு இது தோட்டம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தோட்டம் வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்னே சொல்லுவேன். இந்த தோட்டத்துக்கு பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபினிஷிங் போட்டிருக்காங்க. பின்னாடி வந்து தென்னந்தோப்புமே இருக்குது. இந்த தோட்டத்தை பற்றினா ஃபர்தர் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த தோட்டத்தை விசிட் பண்ணி பார்க்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நம்மளுடைய சேனலுக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே வந்து உங்களுக்கு கூட்டிகிட்டு போய் காட்டுறோம். திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்டில் வீடு, தோட்டம், ஃப்ளாட்டுன்னு சொல்லி நம்ம ப்ரொமோட் பண்ணி சேல்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து வியூவர்ஸுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதே மாதிரி லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம்.